ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி விமானங்களில் பயணம் செய்பவர்களுக்கு சில முக்கியமான தகவல். அதாவது நீங்கள் இப்போ பயன்படுத்திய பவுடர்ஸ்லாம் வந்து இருக்கும்ல, அதாவது வாசனை திரவியங்கள், இதெல்லாம் பயன்படுத்தியது ஓப்பனில் வந்து அந்த பாட்டில்ஸ் இருந்ததுன்னா அதை நீங்கள் பெரிய லக்கேஜில் போட்டு போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஹேண்ட் லக்கேஜில் வந்து கொண்டு போகிறீங்கள, அதாவது ஓப்பன் பண்ண யூஸ் பண்ண அந்த பவுடர்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் செக்இன் வந்து செய்யும் பொழுது அந்த ஹேண்ட் லக்கேஜில் வந்து ஸ்கேன் பண்ணும் பொழுது அதை வந்து வெளியில் வந்து எடுத்து பரிசோதனையெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் யூஸ் பண்ண பவுடர்ஸ் வந்து நீங்கள் கொண்டு போகாதீங்க. மற்றபடி யூஸ் பண்ணாத புதிய பவுடர்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் கொண்டு போகிறதுல எதுவும் பிரச்சனை வந்து கிடையாது. அதே மாதிரி இப்போ விமான நிலையத்தில் வந்து அதிகாரிகள், சுங்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எந்த அதிகாரிகளும் உங்கள்கிட்ட வந்து ஏதாவது சும்மா விசாரணை வந்து பண்ணால் அவங்கக்கிட்ட சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு சிலர் வந்து இதில் என்ன இருக்குது, ஏதாவது சந்தேகத்துக்கு இடமான பொருட்கள் இருக்கா, அது இருக்கா, அது இருக்கான்னு கேட்டால் இதில் என்ன வெடிகுண்டா இருக்குது, துப்பாக்கியாக இருக்குது, அந்த மாதிரிலாம் வந்து பதில் சொல்லக்கூடாது. அப்படி பதில் சொன்னால் கூட வந்து அது உங்கள் மேலே ஒரு சந்தேகத்துக்குரிய விசாரணைக்குரிய நபர்லாம் வந்து உட்பட்டு விசாரணைலாம் மேற்கொள்வாங்க. அந்த மாதிரிலாம் சமீபத்தில் கூட வந்து தமாம் ஏர்போர்ட்லலாம் சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ இது போன்ற செயல்களில் யாரும் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. சவுதி அரேபியாவில் தற்பொழுது வெயில் வந்து அதிகமாக இருக்கும். இன்னும் ஒரு மாதங்களுக்கு கூட வந்து வெயில் வந்து இருக்கும். அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் முதல் வாரம் வரை கூட வெயில்கள் வந்து அதிகமாக தான் இருக்கும் அப்படின்றதா சொல்கிறாங்க. அதனால அதாவது சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எளிதில் தீப்பற்றக்கூடிய வெடிக்கக்கூடிய பொருட்களை வந்து வாகனங்களில் வந்து வாகன ஓட்டிகள் வந்து வைக்கக்கூடாது. முக்கியமாக ஃபோன் பேட்ரி, மொபைல் ஃபோனு, அதே மாதிரி இப்போ போர்ட்டபிள் சார்ஜரு, வாசனை திரவியங்கள், சானிடைசர் பாட்டில்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் வாகனத்தில் வந்து தனியாக விட்டு செல்வது ஒரு அபாயகரமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி வாகன ஓட்டிகளுக்கு வந்து எச்சரிக்கை செய்தி விடுத்திருக்கிறாங்க. அதாவது பொதுமக்களுடைய பாதுகாப்பு வந்து கருதியும் இந்த மாதிரி எடுத்து செல்வதன் காரணமாக வாகனங்கள் வெடித்து செல்வதற்கும் தீப்பிடித்து எரிவதற்கும் வந்து காரணமாக அமையும் அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக மஞ்சள் கோடுகளுக்கு அப்பால் சாலை ஓரங்களில் உள்ள இடங்கள் மற்றும் நடைபாதைகளில் வாகனம் ஓட்டுவது, தடை செய்யப்பட்ட பாதைகளில் வாகனம் ஓட்டுவது, இரவு நேரங்களில் வானிலை மாற்றம் காரணமாக பார்வையை குறைக்கும் நேரங்களில் வாகனத்தில் விளக்குகளை எரிய விடாமல் இருப்பது, ட்ரக்குகள் மற்றும் கனரக வாகனங்கள் இரட்டை பாதைகளுடைய வலதுபுறத்தில் ஓட்டி செல்லாமல் இருப்பது, பொது சாலைகளில் கடைபிடிக்க வேண்டிய விதிகளை மதிக்காமல் இருப்பது, சேதமடைந்த அல்லது புரிந்து கொள்ள முடியாத எண் கொண்ட நம்பர் பிளேட்டுடன் வாகனம் வந்து ஓட்டுவது, பார்க்கிங் அனுமதிக்கப்படாத இடங்களில் வாகனங்களை வந்து நிறுத்துவது, இதெல்லாம் வந்து கேமரா மூலமாக வந்து கண்காணிக்கப்படும். மேலும் அதாவது தானியங்கி கேமராக்கள் வாகனங்களுடைய எடை மற்றும் அளவை பதிவு செய்யும் மற்றும் சோதனை சாவடிகளில் நிற்காமல் செல்வது கூட வந்து ஒரு விதிமுறை மீறல்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாதுகாப்பான வாகன போக்குவரத்தை உறுதி செய்தல் மற்றும் வாகன விபத்துகளை குறைத்தல் உள்ளிட்டவையை கருத்தில் கொண்டு தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்தே சொல்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சவுதி அரேபியாவிற்கு புதுசாக பயணம் செய்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி சவுதி அரேபியாவில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது பொது இடங்கள்லாம் நீங்கள் வந்து செல்லும் பொழுது, இப்போ நண்பர்களாக சேர்ந்து செல்லும் பொழுதுலாம், அதாவது தோள் மேலே தோள் கை போட்டெல்லாம் வந்து போகக்கூடாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலன்னு சொல்லி பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆயில் அண்ட் கேஸ் பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியெல்லாம் வந்து வேலை பார்க்குறாங்க, எண்ணெய் உற்பத்தி தொழிற்சாலைகள் வேலை பார்க்குறாங்கன்னா அங்கே சில பெர்மிட் சிஸ்டம், பாதுகாப்பு நடைமுறைகள்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் பின்பற்றாமல் மதிக்காமல் நம்ம இஷ்டத்துக்கு வேலை பார்க்குறது, அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல சண்டை போடுவது, கோவப்பட்டு பேசுகிறது, சவுதிக்கிட்ட கோவப்பட்டு நடந்துக்கிறது, ஸோ இந்த மாதிரி ஒரு சில காரணங்களுக்காக கூட வந்து உங்களை வேலையிலேருந்து டெர்மினேட் பண்ணுறதுக்கு நாடு கடத்துறது, சிறை தண்டனை, அபராதம், இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து நம்ம பின்பற்றி வேலை செய்யும் பொழுது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. நிறைய நண்பர்கள் வந்து நல்ல நிறுவனங்களில் வந்து நன்றாக தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக வேலைக்கு வரவங்க தயவுசெய்து கம்மியான சம்பளத்தில் வந்து வேலைக்கு வந்து வர வேண்டாம். ஏன்னா சவுதி அரேபியாவில் தற்பொழுது விலைவாசிகள் வந்து தொடர்ந்து வந்து உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் நல்ல சம்பளத்தில் வேலைக்கு வாங்க. Thank you.